சிறப்பு முன்னோர் பரிபூர்ண ஆசீர்வாதங்கள் தந்தருளும் ஆடி அமாவாசை சகல பித்ரு தோஷங்கள் போக்கியுண்டு நோய் நொடியற்ற வாழ்வு தரும் தையல் நாயகியுடன் அமர் வைத்தீஸ்வர மகா திருநீற்று காப்பு திருநீற்று பஷ்ப அர்ச்சனை காணும் கைலாசநாத பெருமானே கைலாச நாதேஸ்வரா சகல நோய் நொடிகளை போக்கியருளும் தையல் நாயகியுடன் அமர் வைத்தீஸ்வரா சகல தீஷலையில் போற்றியருளும் தரியாம்பியோடு அமர் மருந்தீஸ்வரா சித்தர்கள் பரிபூர்ண அனுகிரகங்கள் தந்தருளும் சித்தலிங்கேஸ்வரா தொழில் மேன்மை வியாபார வளர்ச்சி தரும் காமாட்சி அம்பாள் சமேத ஏகாம்பரேஸ்வரா முன்னோர் பரிபூர்ண ஆசீர்வாதங்கள் தந்தருளும் பெரிய நாயகியுடன் அமர் பட்டீஸ்வரா ஆடி அமாவாசை பஷ்பார்ச்சனையின் மூலம் சர்வ தோஷங்கள் நோய் நொடிகளை நீக்குபவரே திருநீற்று அபிஷேகத்தின் மூலம் தீராத வியாதிகளையும் போக்கும் வைத்தீஸ்வரா அடியார்களுக்கு தீர்க்க மாங்கல்ய பாக்கியம் தரும் மீனாட்சி சொக்கநாத சுந்தரேஸ்வரா தொழில் மேன்மை ஐஸ்வர்யங்கள் தந்தருளும் காமாட்சி அம்பாள் ஏகாம்பரேஸ்வரா குழந்தை பாக்கியம் மழலை புத்திர பேரு தந்தருளும் சிவகாம சுந்தரியுடன் அமர் கைலாச நாதேஸ்வரா அபிஷேகத்தின் மூலம் அடியார்களை அன்பு கொண்டு காத்தருளும் அவிநாசி அப்பனே தீராத வியாதிகளையும் தீர்த்தருளும் கைலாச நாதேஸ்வரா தாயன் உள்ளம் தந்து காத்தருளும் மட்டுவார் குழல் நாயகியுடன் அமர் தாயும் மாணவா ஆடி அமாவாசை தினத்தன்று மகா பஷ்பார்ச்சனையின் மூலம் சர்வ தோஷங்கள் போக்குபவரே நவகிரகத்தில் வீற்றிருக்கும் சனி தோஷத்தை நிவர்த்தி செய்யும் பிரணாம்பிகையுடன் அமர் தர்பாரண்யேஸ்வரா குச்சனூர் ராமலிங்கேஸ்வரா செவ்வாய் தோஷம் போக்கியருளும் வைத்தீஸ்வர அங்கார பகவானே ராகு தோஷம் போக்கியருளும் திருமணஞ்சேரி வாழும் ராகு நாதேஸ்வரா கேது தோஷ நிவர்த்தி செய்யும் கீழ்பெரும்பள்ளம் வாழும் கேதுபணேஸ்வரா சர்ப்ப தோஷம் போக்கியருளும் திருப்பாம்புரம் வாழும் சர்ப்ப லிங்கேஸ்வரா ஓம் சகல நவகிரக தோஷங்கள் போக்கியருளும் சூரிய லிங்கேஸ்வரா மகா இந்திர பகவான் பிரதிஷ்டை செய்து வழிபாடு செய்வித்த இந்திர லிங்கேஸ்வரா அக்னி பகவான் பிரதிஷ்டை செய்து வழிபாடு செய்வித்த அக்னி லிங்கேஸ்வரா யம தர்மராஜா வழிபாடு செய்வித்த யம லிங்கேஸ்வரா அக்னி பகவான் பூஜித்த அக்னி லிங்கேஸ்வரா நிருதி தேவர் பிரதிஷ்டை செய்வித்த நிருதி லிங்கேஸ்வரா வருண பகவான் பூஜித்த வருண லிங்கேஸ்வரா வாயு பகவான் பூஜித்த வாயுவ லிங்கேஸ்வரா சூரிய பகவான் பூஜித்த ஆதவ லிங்கேஸ்வரா சந்திர பகவான் பூஜித்த சந்திர லிங்கேஸ்வரா ஓம் குபேர பகவான் பூஜித்த குபேர லிங்கேஸ்வரா ஓம் ஈசானிய தேவர் வழிபாடு செய்வித்த ஈசானிய லிங்கேஸ்வரா.
போற்றி போற்றி. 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 போற்றி போற்றி போற்றி.
ஓம் காசி விஷாலாட்சி உடனமர் விஸ்வநாதேஸ்வரா.
போற்றி போற்றி.
ஓம் அருணாச்சலேஸ்வரா.
போற்றி போற்றி.
ஓம் அடி அருணாச்சலேஸ்வரா.
போற்றி போற்றி.
ஓம் அகத்திய மும்முனிவர் வழிபாடு செய்வித்த அகஸ்தீஸ்வரா.
போற்றி போற்றி.
ஓம் வியாக்கரபாதர் வழிபாடு செய்வித்த வியாக்கரபுரீஸ்வரா.
போற்றி போற்றி.
ஓம் பதஞ்சலி முனிவர் வழிபாடு செய்வித்த பதஞ்சலீஸ்வரா.
போற்றி போற்றி.
ஓம் ராமதேவர் பூஜித்த ராமலிங்கேஸ்வரா.
போற்றி போற்றி.
ஓம் பாம்பாட்டி சித்தர் பூஜித்த பாம்பாட்டி லிங்கேஸ்வரா.
போற்றி போற்றி.
ஓம் தேவர் பெருமான் வழிபாடு செய்வித்த லிங்க லிங்கேஸ்வரா.